விசுவாசத்தினுடைய பல்வேறு தன்மைகளை குறித்து போதித்து வருகிறேன். அதில் ஒன்று, இப்போ கடைசியாக சில வாரங்களாக போதித்து வர்றது என்னன்னா, இது இருதயத்தில் விசுவாசிக்கிற விசுவாசம். மனதளவில் விசுவாசிக்கிறதுக்கும் இருதயத்தில் விசுவாசிக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. இந்த இருதயத்தில் விசுவாசிக்கிறதை பற்றி அதிகமாக போதித்து வர்ற வேளையிலே அவிசுவாசத்தை குறித்து பேச ஆரம்பித்தேன். ஏனென்றால் இருதயம் விசுவாசத்துக்காகவே உண்டாக்கப்பட்டிருக்கிறது. இருதயத்தில் அவிசுவாசத்துக்கு இடம் இருக்கக்கூடாது, சந்தேகத்துக்கு இடம் இருக்கக்கூடாது. அநேகருடைய இருதயம் அவிசுவாசத்தின் இருதயமாக இருக்கிறது. அவிசுவாசத்தில் ரெண்டு வகைகள் உண்டுன்னு சொன்னேன். ஒன்று, அறியாமையினால் உண்டாகிற அவிசுவாசம், தெரியாது அதனால அவிசுவாசம், அது பரவாயில்ல. ஆனால் இன்னொரு விதமான அவிசுவாசத்தை குறித்து எபிரேயர் 3-4 அதிகாரங்களில் வாசித்தோம். அது என்ன சொன்னால், பொல்லாத இருதயமாகிய அவிசுவாசம் உள்ள இருதயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அங்கே. அது என்ன? அது பொல்லாத ஒரு காரியம், தீமையான ஒரு காரியம். அது என்ன என்று சொன்னால், கடவுளை மறுபடியும் மறுபடியும் ருசி பார்த்து, கர்த்தருடைய நன்மைகளை மறுபடியும் மறுபடியும் அனுபவித்து பார்த்து விட்டு அப்பவும் கர்த்தரை நம்பாத ஒரு இருதயம், அதுதான் பொல்லாத அந்த அவிசுவாசத்தின் இருதயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த பொல்லாத அந்த அவிசுவாசத்தை, அந்த வகையான அவிசுவாசத்தை நீக்குவது அவசியமாக இருக்கிறது. இஸ்ரவேல் மக்கள் அப்படிப்பட்ட அவிசுவாசத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையே ஒரு பெரிய பாடமாக நமக்கு இருக்கிறது என்று பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். 10 முறை கடவுளை சோதித்தார்களாம். அவர்கள் திரும்ப திரும்ப ஆண்டவரை ருசி பார்த்துட்டு அவருடைய அற்புதங்களை அனுபவித்து விட்டு மறுபடியும் மறுபடியும் சோதித்தார்கள். முத முறை சோதித்தார்கள், பார்த்தோம், சிவந்த சமுத்திரம் முன்னாடி இருக்குது, பின்னாலே பார்வோனின் சேனை துரத்தி கொண்டு வருகிறது. உடனே முறுமுறுக்கிறார்கள், எகிப்தில் பிரேத குழிகள் இல்லை என்று சொல்லியா இங்கே எங்களை சாகடிக்க கொண்டு வந்தீர் என்று சொல்லி சாவை பேசுகிறார்கள். உடனே கர்த்தர் அற்புதத்தை செய்கிறாருங்க. மோசே கையை நீட்டின உடனே சிவந்த சமுத்திரம் ரெண்டா பிளக்கிறது, கடந்து செல்லுகிறார்கள். கடந்து சென்ற பிறகு பாட்டு பாடி ஆர்ப்பரித்து கொண்டாடுறாங்க. 3 நாள் தான் கொண்டாட்டம். இந்த 3 நாள் கொண்டாட்டத்துக்கு பிறகு திருப்பியும் கொஞ்சம் தூரம் பிரயாணப்பட்டு போன உடனே தண்ணி தாகம் எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. தண்ணி தாகம் எடுத்த உடனே மறுபடியும் அவர்கள் சாபத்தின் வார்த்தைகளை பேசுகிறார்கள், மறுபடியும் அவிசுவாசத்தின் வார்த்தைகளை பேசுகிறார்கள். இங்கே உடனே சாகடிக்குவாங்களை கொண்டு வந்துட்டு சொல்லி மறுபடியும் முறுமுறுக்கிறார்கள் மாறா வண்டியில் வந்தபோது. ஏன்னா தண்ணி கிடைச்சிருச்சு, ஆனால் வாயில வச்சா கசப்பா இருக்கிறது. ஆண்டவர் ரொம்ப சிம்பிளாக சொல்லி அதை சால்வ் பண்ணார். ஒன்றும் இல்லை, மரத்தை வெட்டி அந்த தண்ணியில் போடுனாரு. போட்டவுடனே மதுரமானதாயிற்று. நாம நினைக்கிற பெரிய பிரச்சனைகள், நம்முடைய முறுமுறுப்பெல்லாம் பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுது. கர்த்தர் வந்து சின்ன சொல்யூஷன்ஸ் வச்சிருக்கார் பெரிய ப்ராப்ளத்துக்கு. பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சுலபமாக தீர்க்கக்கூடியவர் கர்த்தர். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ பிரச்சனையை பார்த்தா முறுமுறுக்கவோ தவறான வார்த்தைகளோ பேசக்கூடாது. இதெல்லாம் பார்த்து வருகிறோம். இப்போ ரெண்டாவது தடவை அங்கே முறுமுறுத்தால், இந்த ரெண்டு காரியத்தை வைத்து பல காரியங்களை காண்பித்தேன் உங்களுக்கு. ஒன்று, அவிசுவாசத்தின் அறிகுறிகளில் முதலாவது அறிகுறி என்ன? கண்ணில் காண்றது தான் பெருசாக நம்புகிறோம், கர்த்தர் சொன்னதை பெருசாக நம்புறது கிடையாது. ரெண்டாவது, பயப்படுகிறோம். மூன்றாவது, நெகட்டிவ்.
நெகட்டிவிசம், அதாவது பிற்போக்கான ஒரு நிலையிலே இருக்கிறது. நான்காவது, மற்றவர்களை குறை சொல்வார்கள். என் தோல்விக்கு அவர் தான் காரணம், இவர் தான் காரணம், இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க. உள்ளத்தில் விசுவாசம் இருந்தால் யாரும் நம்ம தோற்கடிக்க முடியாது, எந்த சூழ்நிலையும் நம்ம தோற்கடிக்க முடியாது. ஐந்தாவது மர்மர், முறுமுறுப்பு. இது ஒரு அறிகுறி, அவிசுவாசத்தின் அறிகுறி. முறுமுறுத்தார்கள், மறுபடியும் மறுபடியும் வாசிக்கிறோம். ஆறாவது, மற்றவர்களுக்கு நெருக்கடி, மற்றவர்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கிறது. பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி மற்றவர்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குற ஆட்கள்? அப்போ என்ன அர்த்தம்? உள்ளத்தில் கர்த்தரை நம்பலை, அவிசுவாசம் தான் இருக்குது. மனுஷரை நம்புகிற இருதயம் அது. கர்த்தரை நம்பல, அவிசுவாசம் தான் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ அடுத்ததை பார்ப்போம். அவிசுவாசம் மறக்கிற குணமுள்ளதாக இருக்கிறது. அவிசுவாசம் உள்ளவர்கள்ட்ட கர்த்தர் செய்ததெல்லாம் சுலபமாய் மறந்து விடுகிறவர்களாக இருக்கிறார்கள். திருப்போம் யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம். யாத்திராகமம் 16:1-2 ஆகிய வசனங்கள். இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் ஏலிமை விட்டு பிரயாணம் பண்ணி எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட 2ஆம் மாதம் 15ஆம் தேதியிலே ஏலிமுக்கும் சீனாய்க்கும் நடுவே இருக்கிற சீன் வனாந்தரத்தில் சேர்ந்தார்கள். அந்த வனாந்தரத்திலே இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து, எல்லாம் சொல்லுங்க முறுமுறுத்து. பாருங்க, இப்போதான் சிவந்த சமுத்திரத்தை கடக்க பண்ணாரு. அப்புறம் கசந்த தண்ணீரை மதுரமான தண்ணீராக மாற்றி தந்தாரு. அதுக்கு முன்னால இன்னும் பல அற்புதங்களை எகிப்திலே செஞ்சிட்டாரு. இவ்வளத்தையும் பார்த்துட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் முறுமுறுப்பு. நாங்கள் இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில் உட்கார்ந்து அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே, எப்படி சொல்றாங்க பாருங்க. இறைச்சி பாத்திரத்து பக்கத்திலே உட்காந்து சரியான சாப்பாட்டு ராமன்களா இருப்பானுங்க போல இருக்கு. இறைச்சி பாத்திரத்து பக்கத்திலே உட்காந்து அப்படியா பண்ணுவீங்க? கறி ஆகிட்டு இருக்குன்னா பக்கத்திலே உட்காந்துட்டு சாப்பிட்றது. இறைச்சி பாத்திர தண்டையிலே உட்கார்ந்து அப்பத்தை திருப்தியாய் சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே. அங்க உண்மை என்னன்னா, அரை வைத்து கஞ்சி அண்ட ஒரு குடிசைன்னு தான் இருந்தாங்க. அங்க அடிமைகளாய் வாழ்ந்தார்கள். பல தலைமுறைகளாக அடிமைகளாக வாழ்ந்தவர்கள் எப்படியோ ரியாலிட்டியை மறந்துடுறாங்க பாருங்க. மறந்துட்டு இப்ப தப்பு தப்பா பேசியிருக்காங்க, அங்க நல்லா இருந்தது போல. சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே கர்த்தரின் கையால் செத்து போனோமானால் தாவலை, இந்த கூட்டம் முழுவதையும் பட்டினியால் கொல்லும்படி நீங்கள் எங்களை புறப்பட பண்ணி இந்த வனாந்தரத்தில் அழைத்து வந்தீர்களே என்று அவர்களிடத்தில் சொன்னார்கள். என்ன பிரச்சனை இங்க? ஏலிமை தாண்டி வந்துட்டாங்க. மாறால தண்ணி கொடுத்தாச்சு, அதை மதுரமாக்கி கொடுத்தாச்சு. அப்புறம் ஏலிம்ன்ற இடத்துல வந்து கேம்ப் பண்ணி அங்கே ஏராளமான நீரூற்றுகளும் அங்கே பேரிச்ச மரங்களும் இருந்தது. எல்லாம் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு எல்லாம் ரெஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் தூரம் பிரயாணம் பண்ணோன்னு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பசி எடுக்க ஆரம்பித்த உடனே அவர் சொல்கிறாங்க, பட்டினினால் கொல்லும்படியாக இங்கே கொண்டு வந்தீர். வாயை திறக்கும் போதெல்லாம் சாவு தான் வருது பாருங்க. அதனால தான் வனாந்தரத்திலே செத்த சந்ததி இது. சாவை கர்த்தர் அவர்களுக்கு உண்டு பண்ணவில்லை, இவர்கள் உண்டு பண்ணி கொண்டார்கள் தங்களுக்காக. பேசி பேசியே செத்தார்கள்.
அதுதான் உண்மை. அருமையானவர்களே, இது ஒரு பெரிய படிப்பினையா இருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு சொல்லி இதை பார்த்து கத்துக்கணும்னு சொல்றாரு. இவங்களை பார்த்து கத்துக்குங்கன்றார். எப்படி கத்துக்கணும்? இவங்கள மாதிரி பேசுறதுக்கு அல்ல, இவங்கள மாதிரி பேசாம இருக்கிறதுக்கு. வாயை திறக்கும் போதெல்லாம் அவிசுவாசம் தான் வருது. அப்ப பாருங்க, இவர்கள் ஏன் இப்படி இருந்தார்கள்னு சொன்னா மறந்து விட்டார்கள். அதாவது கர்த்தர் செய்த காரியங்களை மறந்ததுனால தான் இப்படி இருக்காங்கன்னு வேதவசனம் நமக்கு இன்னொரு இடத்துல சொல்லுது பாருங்க. சங்கீதம் 78க்கு திருப்போம். சங்கீதம் 78, ரெண்டு சங்கீதத்திலிருந்து நிறைய வசனங்கள் வாசிக்க போறேன். ஒன்று 78ஆம் சங்கீதம், இன்னொரு 106ஆம் சங்கீதம். 78ஆம் சங்கீதத்தை பார்ப்போம். அதிலே 10ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன் பாருங்க. நான் பிரசங்கம் பண்றதை அப்படியே அந்த சங்கீதத்தில் இருக்குது. வெறும் இந்த சங்கீத வாசால போதும், அதில் பிரசங்கம் அடங்கி இருக்குது. இவர்களிடத்திலிருந்து படிப்பினையாக சொல்லுகிறார். 10ஆம் வசனம் பாருங்க. அவர்கள் தேவனுடைய உடன்படிக்கை கை கொள்ளாமலும் அவருடைய கட்டளையின்படி நடக்க சம்மதியாமலும் அவருடைய செயல்களையும் அவர் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களையும் மறந்தார்கள். எல்லாம் சொல்லுங்க, மறந்தார்கள். மனுவர்க்கம் மறக்கிற ஒரு தன்மை கொண்டதாய் இருக்கிறது. விழுந்து போன மனிதன் மறக்கிறவனாய் இருக்கிறான். கடவுளுடைய நன்மைகளை மறக்கிறவனாய் இருக்கிறான். ஜனங்களுக்கு ஒரு நன்மை கூட செய்து பாருங்க. நீங்க பலருக்கு நன்மை செஞ்சிருப்பீங்க. ஆனால் அதில் ஏற்படுற ஏமாற்றம் என்னென்ன, பெரிய குறை என்னன்னா, நன்மை செய்கிறவர்களுக்கு நன்மையை பெற்றுக்கொண்ட ஆள் அடிக்கடி மறந்துடுறாரு. அது என்ன நன்மை செஞ்சாங்கன்றதை மறந்து விடுவார்கள். பார்த்துருக்கீங்களா? நன்மை வேணும்னு போது ஐயா கொய்யான்பாங்க. அப்புறம் எல்லாம் நன்மையை பெற்றுக்கொண்ட பிறகு கொஞ்ச நாள்ல மறந்து போய் விடுவார்கள். இது மனுஷனுடைய தன்மை. இது பார்த்தீங்கன்னா விழுந்து போன மனுஷனுடைய ஒரு முக்கியமான ஒரு தன்மை. அவிசுவாசம் உள்ள மனுஷனுடைய ஒரு முக்கியமான தன்மை. நேற்று நடந்தது இன்னைக்கு மறந்துடுறது. வெளிப்புறமான சடங்குகளே கிடையாது கிறிஸ்தவ சபையில். ரெண்டே ரெண்டு சடங்கு தான். ஒன்று வந்து ஞானஸ்நானம் என்கிறது, இன்னொன்று வந்து கர்த்தருடைய பந்தி என்கிற சடங்கு. இந்த ரெண்டு வெளிப்புறமான சடங்குகள் மட்டும்தான் புதிய ஏற்பாட்டு சபையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. மீதியெல்லாம் சடங்கே கிடையாது. இந்த ரெண்டு சடங்குகள் என்ன? இது ரெண்டு சடங்குகளும் வெறும் சடங்கு அல்ல, இது மிகவும் அர்த்தம் வாய்ந்த ஒரு சடங்காக இருக்கிறது. ஏன்? நாம் எல்லாம் மறதிக்காரர்கள். இதை மட்டும் மாசம் மாசம் பண்ணலன்னா சிலுவைனா அப்புறம் 10 வருஷம் பொறுத்து என்னன்னு கேட்பாங்க. இது அங்க மரிச்சது இயேசுன்னு சொன்னா அவர் யாருன்னு கேட்பாங்க, அவர் ஏன் செத்தாருன்னு கேட்பாங்க. எல்லாம் காரியமே மாறிடும் பாருங்க, எல்லாம் மறந்துடுவாங்க. அந்த சிலுவையை ஃபோக்கஸ் பண்றதுக்காக அங்க என்ன நடந்தது, அங்க மரித்தவர் யார்? குற்றமற்ற தேவனுடைய குமாரன். எதற்காக மரித்தார்? அவருடைய பாவங்களுக்காக அல்ல, ஏன்னா அவர் பாவமே செய்யல. என்னுடைய பாவங்களுக்காக, உங்களுடைய பாவங்களுக்காக, உலகத்தின் பாவங்களுக்காக மரித்தார். ஏன் அப்படி மரித்தார்? ஏன் அந்த கோர மரணம்? ஏன் அப்படி அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு நிந்திக்கப்பட்டு நிர்வாணமாய் அங்கே தொங்க விடப்பட்டார்? ஏனென்று சொன்னால் நம்முடைய பாவம் மட்டுமல்ல, நம்முடைய சாபங்கள் எல்லாம் அவருக்கு சொந்தமாயிற்று. சபிக்கப்பட்டவராக கல்வாரி சிலுவையிலே மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமானார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். இருக்கீங்களா?
இதெல்லாம் மறந்துடுவோம். இதை மறந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்படி ஒரு திருவிருந்து என்கிற கர்த்தருடைய பந்தி என்கிற ஒரு காரியத்தை ஏற்படுத்தி வைத்து அதை அனுசரிக்கும் போதெல்லாம் என்னுடைய மரணத்தை நினைவு கூறுங்கள்னு சொல்கிறாரு. ஏன்னா அங்கதான் இருக்குது விஷயமே, அங்கதான் பரிகாரம் உண்டானது, அதுதான் மனிதனுக்கு தீர்வு, மனுக்குலத்தின் தீர்வு அங்கதான் அடங்கி இருக்கிறது. அதுக்காகவே அதை உண்டு பண்ணினார் பாருங்க. ஏன்னா மறக்கிறவர்கள்னு சொல்லி. அப்ப மறக்கிறது மனுஷனுடைய தன்மையா இருக்கிறது. தேவன் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களை எல்லாம் மறந்தார்களாம். எப்படி மறக்க முடியும்? சிவந்த சமுத்திரத்தின் நடுவிலே வந்தாங்க, கடந்து வந்தாங்க, ஆனா மறந்தார்கள். எல்லாம் சொல்லுங்க, மறந்தார்கள். வாசிக்கிறேன் பாருங்க. அவருடைய பிதாக்களுக்கு முன்பாக எகிப்து தேசத்து சோவான் வழியிலே அவர் அதிசயமானவைகளை செய்தார். கடலை பிளந்து அவர்களை கடக்க பண்ணி ஜலத்தை குவியலாக நிற்கும்படி செய்தார். பகலிலே மேகத்தினாலும் ரா முழுதும் அக்கினி வெளிச்சத்தாலும் அவர்களை வழி நடத்தினார். வனாந்திரத்திலே கன்மலைகளை பிளந்து மகா ஆழங்களிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு குடிக்க கொடுத்தார். கன்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி தண்ணீரை நதி போல ஓடி வரும்படி செய்தார். வனாந்தரத்தில் தண்ணியை நதி போல ஓடும்படி செய்தார். என்றாலும் அவர்கள் பின்னும் அவருக்கு விரோதமாய் பாவம் செய்து வறண்ட வெளியிலே உன்னதமானவருக்கு கோபமூட்டினார்கள். தங்கள் இச்சைக்கேற்ற போஜனத்தை கேட்டு தங்கள் இருதயத்தில் தேவனை பரீட்சை பார்த்தார்கள். அவர்கள் தேவனுக்கு விரோதமாய் பேசி தேவன் வனாந்தரத்திலே போஜன பந்தியை ஆயத்தப்படுத்த கூடுமா? இதோ அவர் கன்மலையை அடித்ததினால் தண்ணீர் புறப்பட்டு நதிகளாய் புறப்பட்டு வந்தது. அவர் அப்பத்தையும் கொடுக்க கூடுமோ? கிண்டலா பேசினாங்களாம். சரி சரி, தண்ணிலாம் கொடுத்தாரு, சரி தண்ணி கொடுத்தாரு, சாப்பாடு கொடுக்க முடியுமா? தம்முடைய ஜனத்துக்கு மாம்சத்தையும் ஆயத்தப்படுத்துவாரோ என்றார்கள். எப்படி பேசுறாங்க பாருங்க. அவிசுவாசம் உள்ள இருதயம் எல்லாத்தையும் மறந்துட்டு இப்படி பேசி கொண்டிருக்கிறது. இப்போ 21ஆம் வசனம், ஆகையால் கர்த்தர் அதை கேட்டு கோபம் கொண்டார். அவர்கள் தேவனை விசுவாசியாமலும் அவருடைய ரட்சிப்பை நம்பாமலும் போனதினால் யாக்கோபுக்கு விரோதமாய் அக்கினி பற்றி எரிந்தது, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் கோபம் மூண்டது. அவர் உயரத்தில் உள்ள மேகங்களுக்கு கட்டளையிட்டு வானத்தின் கதவுகளை திறந்து மன்னாவை அவர்களுக்கு ஆகாரமாய் வருஷிக்க பண்ணி வானத்தின் தானியத்தை அவர்களுக்கு கொடுத்தார். தூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான், அவர்களுக்கு ஆகாரத்தை பூரணமாய் அனுப்பினார். ஆகாசத்தில் கீழ்காற்றை வரப்பண்ணி தம்முடைய வல்லமையினால் தென்றலையும் வீச செய்து மாம்சத்தை தூளத்தனையாயும் சிறகுள்ள பறவைகளை கடற்கரை மணலத்தனையாயும் வருஷிக்க பண்ணி. 1/4 கிலோ கறி இல்லை, 100 கிராம் இல்லை, மாம்சத்தை தூளத்தனையாயும் சிறகுள்ள பறவைகளை கடற்கரை மணலத்தனையாயும் வருஷிக்க பண்ணினார். வயிறு முட்டை சாப்பிடுனார். All you can eat. ஒரு ஆப்பிரிக்காக்காரன்ட்ட ஒரு தடவை சொன்னார், நல்லா ஞாபகம் இருக்குது. அவர் சொன்னார், ஆல் you can eat. அமெரிக்காவில் பார்த்துருக்காரு, எல்லாம் ஆல் you can ஈட்னு அரேஞ்ச்மெண்ட் இருக்குது. அங்கே $3 $5 கொடுத்துட்டு அந்த காலத்தில் ஆல் you can eat அப்படியே பெரிய ஒரு 100 வகையான சாப்பாடை வச்சுருப்பான், எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம் எல்லாம். அது பார்த்துட்டு இருந்த ஆளுக்கு ஆச்சரியம், ஆப்பிரிக்காலேருந்து வந்த ஆள். அவர் சொல்கிறார், all you can eat, it's only America, only in அமெரிக்கான்னாரு. நான் சொன்னேன், இல்லை இல்லை, அமெரிக்காக்காரங்க உண்டாகிறதுக்கு முன்னாலே இதை விட நல்ல சிஸ்டம் ஆண்டவர் வச்சிருந்தார். All you can eat and free.
வயிறு முட்டை சாப்பிடு, இலவசம் வேற, ஒரு நயா பைசா கொடுக்க வேண்டியதே கிடையாது. அதை கர்த்தர் ஏற்கனவே ஆரம்பிச்சு வச்சு அப்படி போஷித்தாரையா. இவங்க வந்து சும்மா லேசாக அதை ஃபாலோ பண்ணுறாங்க, அவ்வளோதான். எப்படி சாப்பிட வச்சார் பாருங்க. இறைச்சியை அப்படியே மணலத்தனையாய், கடற்கரை மணலத்தனையாய் அப்படியே வருஷிக்க பண்ணாராம். மாம்சத்தை தூளத்தனையாய், சும்மா குப்பையை கொட்டுற மாதிரி கறியை கொட்ட வைத்தாராம் அவர்கள் மத்தியில. வாஸ்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கு, ஒரு நாள் பயண தூரத்துக்கு, அதாவது 40 கிலோமீட்டர் தூரத்துக்கு 3 அடி உயரத்துக்கு அந்த பறவைகள் வந்து அப்படியே ஸ்டாக்டாக கிடக்குதான். அப்படியே எங்கேருந்தோ பறந்து வந்து விழுந்து கிடக்குது. ஹோம் டெலிவரி மாதிரி கொடுத்துருக்கிறாரு. 3 அடி உயரத்துக்கு ஒரு நாள் பயண தூரத்துக்கு எப்படி வேணா அள்ளிக்கலாம். அள்ள அள்ள அவனு மூக்கு முட்டுற வரைக்கும் சாப்பிட்டான் பாருங்க. அவைகளை அவர்கள் பாளையத்தின் நடுவிலும் அவர்கள் கூடாரங்களும் சுற்றி இறங்க பண்ணினார். அவர்கள் புசித்து திருப்தி அடைந்தார்கள். அவர்கள் இச்சித்ததை அவர்களுக்கு கொடுத்தார். இச்சித்தது என விரும்பினதெல்லாம் கொடுத்தார். கறியை கேட்டால் கறியை கொடுத்தார். அவர்கள் தங்கள் இச்சையை வெறுக்கவில்லை. அவருடைய போஜனம் அவர் வாயில் இருக்கும் போதே தேவ கோபம் அவர்கள் மேல் எழும்பி அவர்கள் கொழுத்தவர்களை சங்கரித்து இஸ்ரவேல் விசேஷித்தவர்களை மடிய பண்ணினது. இவையெல்லாம் நடந்தும் அவர் செய்த அதிசயங்களை அவர்கள் நம்பாமல் பின்னும் பாவம் செய்தார்கள். 40ஆம் வசனம். எத்தனை தரமோ வனாந்தரத்தில் அவர் கோபமூட்டி அவாந்தர வழியில் அவர் விசனப்படுத்தினார்கள். அவர்கள் திரும்பி தேவனை பரீட்சை பார்த்து இஸ்ரவேல் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள். அவருடைய கரத்தையும் அவர் தங்களை சத்துருவுக்கு விலக்கி மீட்ட நாளையும் நினையாமற் போனார்கள். எல்லாம் சொல்லுங்க, நினையாமற் போனார்கள். அதான் அங்க பிரச்சனை. இதுல உள்ள மொத்த பிரச்சனை என்ன? அவர் என்ன சொல்றாரு? மறந்துட்டாங்க, அதை நினைக்க தவறிட்டாங்க. எதை நினைக்க தவறிட்டாங்க? கர்த்தர் இப்படிலாம் செஞ்சிருக்காரு, இவ்வளவு கறி கொடுத்தாரு, இவ்வளவு அப்பத்தை கொடுத்தாரு, இவ்வளவு தண்ணியை கொடுத்தாரு, இவ்வளவு அற்புதம், பார்வோன் சேனையை ஒண்ணும் இல்லாமல் ஆக்குனாரு, சிவந்த சமுத்திரத்தை ரெண்டா பிளந்தாரு. இதையெல்லாம் செய்த பிறகும் அவள் தேவனை பரீட்சித்து பார்த்து இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள். ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையா வருது, they limited the holy one of இஸ்ரேல்னு வருது. லிமிட்டட்னா அவர் செய்யக்கூடிய அந்த மகத்தான காரியங்களை அவர் செய்ய முடியாதபடிக்கு அவரை மட்டுப்படுத்தி விட்டார்கள், தடுத்து நிறுத்தி விட்டார்கள். அதான் விசுவாசத்தினுடைய பொல்லாத தன்மை, அதுதான் பாருங்க. அதனால தான் நான் சொல்றேன், பிசாசு ஒரு பெரிய பிசாசு இல்லை. பிசாசு ஒண்ணுமே கிடையாது, அவன் அற்பன். அவனை இயேசு சிலுவையில் ஏற்கனவே தோற்கடிச்சிட்டாரு. நம்முடைய பாதபடி கீழே அவன் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால பிசாசு இல்லை பெரிய பிரச்சனை நமக்கு, அவிசுவாசம் தான் பெரிய பிரச்சனை. ஏனென்றால் அவிசுவாசம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில நடப்பிக்கக்கூடிய மகத்தான காரியங்களை மட்டுப்படுத்துகிறது. மட்டுப்படுத்துகிறதுனா லிமிட் பண்ணுகிறது. உங்களுக்கு தெரியுமா, கர்த்தர் ஒரு லிமிட்டையும் உங்களுக்காக வைத்தில்லை. ஹலோ, லிமிட்டே வச்சில்ல.
உங்களுக்கு என்னைக்கா சொல்லியிருக்காரா, உனக்கு 20,000 தான் சம்பளம், உன் வாழ்நாளில் 20,000க்கு மேலே நீ சம்பாதிக்கவே முடியாது, அதுதான் உனக்கு வைத்த லிமிட். ஒரு ஊழியக்காரன்ட்ட சொன்னார் பாருங்க ஒரு தடவை, நல்ல வயசான ஊழியக்காரர், அவர் சொல்கிறாரு, தம்பி கடவுள் வந்து நாய்க்கு வால் அளந்து வச்ச மாதிரி எல்லாருக்கும் அவரவருக்கு அளந்து வச்சிருக்கிறாரு. நான் சொன்னேன், ஆமாம், அந்தந்த நாய்க்கு அளந்து வச்சிருக்கிறாரு, ஆனால் நான் அவருடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட மனுஷன். நான் ஒரு நாய் அல்ல, நான் தேவனுடைய சாயலின்படி ரூபத்தின்படி உண்டாக்கப்பட்ட மனுஷன். அவரை போல இருக்கும்படியாக, லிமிட்லெஸ்ஸா இருக்கும்படியாக என்ன உண்டாக்கி இருக்கிறார். எனக்கு ஒரு லிமிட்டை சொல்ல, மனுஷன் விழுந்து போன பிறகு ஆபிரகாம் என்கிற ஒரு மனிதனை தெரிந்தெடுத்து அவன் மூலமாக அவருடைய நோக்கங்களை காண்பிக்கிறார். அவனை எடுத்தவொடனே என்ன சொல்றாரு? உன் கண்களை ஏறெடுத்து பார். ஏறெடுத்து பார்த்து அதோ பார், தெரிந்து பார், லைன் போட்டிருக்கேன், அது வரைக்கும் உன்னுது அப்படின்னு சொல்லல அவரு. ஹலோ, அதோ தெரிந்து பார் தென்னை மரம், அது வரைக்கும் பா உன்னுது, நல்லா பார்த்து வச்சுக்கோ, அவ்வளோ தூரம் உனக்கு கொடுத்துருக்கேன்னு சொன்னாரா? ஹலோ, அதெல்லாம் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்துக்கோ அப்படின்னாரா? கிடையாது. கண்களை ஏறெடுத்து பார், உன் கண் பார்க்கும் தூரம் உனக்கு நான் தருவேன். நீ எவ்வளவு தூரம் பார்க்குறியோ அவ்வளோ தர்றேன். கால் மிதிக்கும் இடமெல்லாம் உனக்கு தருவேன். இருக்கீங்களா? கால் மிதிக்க இடமெல்லாம் தருவேன், கண் பார்க்கும் தூரம் தருவேன்னா டெய்லி எந்திரிச்சு பார்க்க வேண்டியதுதான். நேற்றை விட இன்னும் நல்லா பார்க்கணும், இன்னும் நல்லா மேலே ஏறி நின்று எவ்வளோ தூரம் தெரியுதோ அவ்வளோ தூரம் பார்க்கணும். மிதிக்கும் இடமெல்லாம் தருவேன்னு சொன்னதுனால எங்கெல்லாம் போய் மிதிச்சுட்டு வர முடியுமோ மிதிச்சுட்டு வர வேணும். ஏனென்றால் லிமிட் அவர் போடவே இல்லை. அவர் எல்கையற்ற தேவன். அவருடைய எல்கையற்ற அன்பினால், இரக்கத்தினால், கிருபையினால், தயவினால் நமக்கு எல்கையற்ற விதத்திலே ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், இந்த அளவற்ற ஐஸ்வர்யத்தை, எல்கையற்ற ஐஸ்வர்யத்தை பிரசங்கிக்கும்படியாக தேவன் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். இந்த அளவற்ற ஐஸ்வர்யத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த எல்கையற்ற கிருபையை, ஈவை, தயவை அவர் நமக்கு காண்பித்திருக்கிற அந்த மாபெரும் கிருபையை பிரசங்கிக்கிறதுக்கு நான் இங்கே இருக்கிறேன். லிமிட்டை பிரசங்கிக்கிறதுக்காக அல்ல. லிமிட்டே கிடையாது என்று சொல்வதுதான் என்னுடைய வேலை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும். லிமிட்டே கிடையாது, லிமிட்டே கிடையாது. அப்ப இஸ்ரவேல் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மட்டுப்படுத்தினார்கள் லிமிட் பண்ணிட்டாங்க. அவர் பெரிய காரியங்களை செய்ய முடியாதபடிக்கு அவரை மட்டுப்படுத்தி விட்டார்கள். எப்படி மட்டுப்படுத்தினார்கள்? அவர் செய்த பெரிய பெரிய செயல்கள் எல்லாம் மறந்து போனார்கள். மறந்து போய்விட்டு எப்ப பார்த்தாலும் முறுமுறுத்து கொண்டிருக்கிறார்கள். மறக்கிற குணம், கடவுள் செய்த பெரிய காரியங்களை மறக்கிற ஒரு குணம் அவர்களுக்கு இருந்தது. எல்லாரும் சொல்லுங்க, நான் எல்கையற்றவன், என்னுடைய தேவன் எல்கையற்ற தேவன். அவர் எல்கை எதையும் எனக்கு போடவில்லை, உன்னுடைய விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது என்று சொல்லி இருக்கிறார். இப்போ நான் சேலஞ்ச் பண்றேன், நீங்க எவ்வளவு தூரம் போக போறீங்க, என்னவா இருக்க போறீங்கன்றது உங்களை பொறுத்து இருக்கிறது. நீங்க எப்படி விசுவாசிக்க போறீங்க, நீங்க என்னத்தை விசுவாசிக்க போறீங்க, அதை பொறுத்து தான் இருக்கிறத ஒழிய கடவுள் ஏதோ என்னமோ பண்ணுவார்னு காத்துட்டு இருக்காதீங்க. எல்லாம் பண்ணி வச்சுட்டாரு, லிமிட்டெல்லாம் அகற்றிட்டு லிமிட்லெஸ் ஆக்கி வச்சுட்டு போயிருக்காரு. நீங்க லிமிட் போட்டுக்கிறதுனா அப்புறம் லிமிட்டாக தான் இருக்கும் இல்லையா?